ஒரு சில நாட்களுக்கு முன்பாகத்தான் இந்த விழா தலைவர் கவிக்கோர் அவர்களை வீட்டிலே போய் சந்தித்து பேசினேன். வாழ்க்கையிலே நடக்கின்ற மிக இன்பமான சில நிகழ்வுகளிலே அதுவும் ஒன்று. ஒருவருக்கொருவர் சிந்தனையில் கலந்து நிற்கிறோம் என்று தெரியும் போது உள்ளம் இரும்பு எய்துகிறது. அதுபோலத்தான் இன்றைக்கும் கூட நான் அதை உணர்கிறேன். நண்பர்களே, கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால் உலகம் கெடுதலை நோக்கி நகரும் போதெல்லாம் உலகத்துக்கு அறவழி காட்டுவதற்காக மகான்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இயற்கை மிக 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 வலியது. இயற்கை மிக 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 பெரியது. உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கை பற்றி மிகச்சிறப்பாக பாடியவர் நம்ம கவிக்கோ அவர்கள் இன்றைக்கு விழாவிலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கை தாய் என்று சொன்னால் தாயினுடைய மடியிலே நம்ம குழந்தை போல் இருந்து நாம் அதை அனுபவிக்க வேண்டும். இதை மறந்த மனித சமுதாயம் இன்றைக்கு இயற்கை மேல் குதிரை சவாரி செய்கிறேன் என்று சொல்லி இயற்கையை சீரழித்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாக உணவு மட்டுமல்ல, இன்றைக்கு தண்ணீரும் காற்றும் கூட சுத்தமில்லாமல் போய் அதனால் மனிதர்கள் எங்கு பார்த்தாலும் நோயில் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் இயற்கையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவும் பேச வேண்டிய அவசியமும் ஏற்பட்டுவிட்டது. இந்த நாட்டை வெள்ளைக்காரர்கள் இருநூறு ஆண்டுகள் ஆண்டு ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கூட நம்ம மண் கெட்டுப்போகவில்லை, நம்ம தண்ணீர் கெட்டுப்போகவில்லை. இந்த நாட்டிலே விளைந்தவர்களெல்லாம் வாரிக்கொண்டு போனார்கள். இந்த நாட்டிலே மக்கள் பட்டினி கிடந்து செத்தார்கள். ஆனால் அப்பொழுது கூட இயற்கை அழியவில்லை. தண்ணீர் சுத்தமாக இருந்தது, காற்று சுத்தமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு நாம் சுதந்திரம் பெற்றோம் என்று சொன்னோம். அதற்கு பிறகு நம்முடைய பிரதிநிதிகளே ஆட்சியில் உட்கார்ந்தார்கள். அதற்கு பிறகுதான் இந்த மண்ணும் இந்த தண்ணீரும் இந்த காற்றும் மாசுபட்டு கிடக்கிறது. அப்படியானால் இந்த சமூகத்திலே ஒரு பெரிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. அந்த விழிப்புணர்ச்சியிலே இயற்கை நோக்கிய விழிப்புணர்ச்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் சற்றே உங்களிடத்தில் சொல்லிவிட்டு நான் அமர்ந்து விடுவேன். மனிதர்கள் ஆறறிவு படைத்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். மரம் ஓரறிவு படைத்தது என்று சொல்லுகிறது. மரம் இருந்த இடத்திலேயே இருக்கிறது, ஆனால் தன்னுடைய இனத்தை அது பரப்பிக்கொண்டே இருக்கிறது. மரம் தன்னுடைய இனத்தை பரப்புவதற்காக அது என்ன செய்கிறது? தன்னிடம் வருகின்ற பறவையினுடைய பசியை ஆற்றுகிறது. அந்த பறவையானது பழத்தை தின்றுவிட்டு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு போய் அங்கே எச்சமிடும் போது அந்த செடி இனம் பரவிக்கொண்டே இருக்கிறது. ஒரு மரமும் செடியும் கூட தன்னுடைய இனத்தை பரப்புவதற்காக அடுத்ததிடம் தன்னை பசியை ஆற்றுகின்ற பண்பை பெற்றிருக்கிறது. அதனால தான் உலகம் அளவிலே எங்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ அங்கு மட்டும்தான் சமூகத்திலே அமைதியையும் நிம்மதியையும் பார்க்கிறோம். இந்த அன்பை மறந்தவர்கள், வெறும் வணிகத்தை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டவர்கள் இந்த நாட்டிலே அமைதியை குலைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் வேளாண் கல்லூரியில் படித்து பட்டம் வாங்கியவன், ஆராய்ச்சி பண்ணையிலே வேலை பார்த்தவன். அங்கு நிம்மதி இல்லாமல் வெளியில் வந்தேன். ஏன் என்று சொன்னால் அங்கே நடக்கின்ற காரியங்கள் இந்த மண்ணை கெடுப்பதாகவும் இந்த உழவர்களை கடனாளியாக்குவதாகவும் இருந்த காரணத்தினால் வெளியில் வந்தேன். என்ன செய்வது என்றால் தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னை நண்பர்கள் மலையிலே கூட்டிக் கொண்டு போய்விட்டார்கள். கிருஷ்ணகிரி மலையிலே கொண்டு போய் விட்டார்கள். அங்களுடைய மக்களிலே வாழ்க்கை ரொம்பவும் மோசமாக இருந்தது. அவர்கள் மழை இல்லை, இந்த மண் விளையாது என்று தெரியும் போதெல்லாம் மூட்டை முடிச்சுகளோட பெங்களூர் பக்கம் பிழைக்க போய்விடுவார்கள். மீதம் இருக்கின்ற குழந்தைகளோடவும் பெண்களோடவும் பேசி கொண்டிருந்தோம். ஒரு நாள் ஒரு பெண் விடுகதை போட்டாள். என்ன சொன்னால், காய் ஆன பிறகு பூ ஆவது எது என்று கேட்டா. காய் ஆன பிறகு பூ ஆவது எதுன்னு கேட்டா. பழமான பிறகு காயாவது எதுன்னு கேட்டா. இது ரெண்டும் இயற்கையில் நடக்கிறது இல்லை. நான் பதில் தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். பதில் தெரிஞ்ச போதே எனக்கு தூக்கம் தொலைஞ்சு போயிடுச்சு. காயான பிறகு பூ ஆவறது தேங்காய். அடுப்படியில் உடைச்சி அருவாமனையில் திருவுனா தேங்காய் பூ வந்துடுது. பழமான பிறகு காயாகிறது எலுமிச்சம்பழம் ஊறுகாயாய போயிடுச்சு. எலுமிச்சம் பழம் ஊறுகாயாய் போயிடுச்சுன்னு இது தெரிஞ்ச போது நினச்சேன், அறிவு நம்மள்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, அறிவு எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த அறிவை வாங்கி மற்றவங்களுக்கு மறுபடியும் விரிச்சுக்கிட்டு போகணும்னு நினச்சேன். அன்னையிலேருந்து இந்த முகத்தை வலிக்கிறதை நிறுத்திட்டேன். அன்னைக்கு தான் எனக்கு ஞானம் பிறந்தது. நான் சொல்கிறது எனக்கு கிடைச்ச ஞானமே அறிவு மக்கள் மத்தியில் இருக்கு. எங்கெல்லாம் மக்கள் உழைக்கும் மக்களாக இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் ஏழைகளாக இருக்கார்களோ, அங்கெல்லாம் அறிவு இருந்துக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு நான் தூங்காமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பா இறந்து போன போது இயற்கை எய்தினார், அம்மா இறந்த போது இயற்கை எய்தினார், ஏன் இந்த ஊறுகாய் இயற்கை எய்தலைன்னு நினச்சேன். சரி, ஓராண்டு கழித்து தோண்டி பார்த்தா புதைச்ச இடத்துல அப்பா இல்லை, அம்மா இல்லை, கொஞ்சோண்டு எலும்பு தான் மிச்சம் இருக்குது. ஆனால் ஓராண்டானாலும் பாட்டிலுக்குள்ளே ஊறுகாய் அப்படியே இருக்குது. ஏன்னா அதில் உப்பை போட்டுட்டோம். சரி, இந்த உப்பு எந்த பொருளும் கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது.
அப்படியானா நான் நினச்சேன், உப்பு உயிரை கொலை பண்ணுது, உப்பு எங்கெங்கெல்லாம் உயிரை கொலை பண்ணுதுன்னு நினச்சேன். மீனை பிடிச்சி உப்பை தடவி வச்சோம்னா அது கருவாடாயிடுது, வருஷம் முழுதும் வச்சுக்கிட்டு திங்கிறாங்க, கெட்டு போகாமல் இருக்குது. அந்த ஆடை அறுத்து தின்ன பிறகு மிச்சம் இருக்கிற கறியில் உப்பை தடவி கயிற்றுல கோத்து தொங்க விட்றாங்க, உப்பு கண்டம் வருஷம் முழுதும் வச்சுக்கிட்டு திங்கிறாங்க. ஆடை அறுத்து தின்ன பிறகு அந்த தோலை எடுத்து அதில் செருப்பு தைக்கிறதுக்கு முன்னாடி அதில் உப்பைத்தான் தடவி வைக்கிறாங்க, அது கெட்டியாகிடுது, அதில் செருப்பு தைக்கிறாங்க, பூட்ஸ் தைக்கிறாங்க, பெல்ட் தைக்கிறாங்க, பர்ஸ் தைக்கிறாங்க, பை தைக்கிறாங்க. அப்படியானா மூட்டை மூட்டையாக லாரி லாரியாக அந்த யூரியாவையும் டிஏபியும் பொட்டாசியும் அமோனியம் சல்பேட்டையும் மண்ணில் கொண்டு போய் கொட்டினாங்களே, நம்ம நிலமெல்லாம் இப்போ கருவாடாகவும் உப்பு கண்டமாகவும் இருக்குன்னு நினச்சேன். அதுதான் என் மண்டையில் வந்த ஞானம். இந்த அறிவு வந்து பெண்கள்கிட்ட தான் இருக்குது, இது கல்லூரிலையும் இல்லை புத்தகத்துலேயும் இல்லைன்னு. ஆகையினால திரும்ப திரும்ப மக்களோட உட்காந்து பேசிகிட்டே இருந்தேன். பேச பேச கிடைக்கிற விஷயங்களை தான் இப்போ நான் மக்கள்கிட்ட சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கிறேன். அதில் இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு கூட போயிருக்க மாட்டா, அவள் விடுகதை போட்டா ஒரு நாள். அவள் என்ன சொன்னான்னா, அடி காட்டில் நடு மாட்டில் நுனி வீட்டில்ன்னு சொன்னான். பயிரை அறுவடை பண்ணும்போது அடி கட்டையை காட்டில் விட்டுட்டோம், வயக்காட்டிலே விட்டுட்டோம், நடுவில் உள்ள வைக்கோலை மாட்டுக்கு போட்டுட்டோம், நுனியில் உள்ளதை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். நான் நினச்சேன், ஏன் அடிக்கட்டையை காட்டில் விட்டோம், சாப்பிட முடியாத அதனால் விட்டுருக்கோம். வைக்கோலை ஏன் மாட்டுக்கு போட்டோம், அது நம்ம சாப்பிட முடியாத அதனால் மாட்டுக்கு போட்டோம். நுனியில் உள்ளதை வீட்டுக்கு கொண்டு வந்தோம், சாப்பிடணும் வீட்டுக்கு கொண்டு வந்தோம். தானியத்தை குத்தும்போது தவிடு வருது, அதை சாப்பிட முடியாது மாட்டுக்கு வச்சுட்டோம். நமக்கு வேண்டாங்கிறத மண்ணுக்கு கொடுத்தோம், வேண்டாங்கிறத மாட்டுக்கு கொடுத்தோம், அது ரெண்டும் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து. சரிதானே? அந்த மாடு பால் கொடுக்குது, வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம், சாணி மூத்திரம் போட்டது மண்ணுக்குள்ளே கொடுத்துட்டோம். நம்ம வேண்டாங்கிறதெல்லாம் மண்ணுக்கு கொடுத்தோம், வேண்டாங்கிறதெல்லாம் மாட்டுக்கு கொடுத்தோம், அது ரெண்டும் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்தது. அந்த மாடு நமக்கு பாலை கொடுத்தது. சரி, அது நிலத்தில் உழுவுறதுக்கு ஏரில் போகுது, பயிரை வளர்த்து எடுக்கிறதுக்கு எருவை கொடுக்குது, அது கிணத்துல இருக்கிற தண்ணியை இறைக்கிறதுக்கு கமலையில் ஓடுது, குப்பையை நிலத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வண்டியில் போகுது, விளைஞ்சல வீட்டில் கொண்டாந்து சேர்க்கறதுக்கு அது வண்டியில் வருது, நம்மளை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது வண்டியில், அங்கேருந்து கொண்டாந்து விடுது. அது செத்து போச்சுன்னா அதை பூமியில் புதைக்கிறோம் பாருங்க, அப்போ கூட அது மண்ணோட மண்ணாக இயற்கை எய்தி வேறு வழியாக மேலே வந்து அது பழமாக வந்து சேர்ந்துடுது. அந்த பழத்தை நம்ம சாப்பிட்ற நேரத்தில் நம்ம நரம்பும் எலும்பும் சதையுமாவே அந்த மாடு போயிடுது. சரி, அந்த ஔவையார் பாடும்போது பாட்டில் என்ன சொன்னால், நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் வாங்கே பொசியுமாம்னு சொன்னான்.
தண்ணீரை நெல்லுக்குத்தான் இறைச்சோம். ஆனால் போகிற வழியில் ரெண்டு பக்கமும் புல் வளர்ந்தது. இந்த புல்லைத்தான் அந்த மாடு மேயுது, அது பாலை கொடுக்குது, அந்த பாலை தான் குழந்தை குடிக்குது. அப்போ குழந்தையுடைய பால், குழந்தை குடிக்கிற பால் பைசா செலவில்லாமல் வந்தது. சரிதானா? இன்னைக்கு குழந்தைகளுக்கு உணவே பற்றாக்குறையாகி போய் நாட்டில் பிறக்கிற குழந்தைகளில் பாதிக்கு மேலே அஞ்சு வயசுக்குள்ளேயே மரணம் எழுதிடுது. மிச்சம் இருக்கிற குழந்தைகள் வந்து நோய் நொடியிலேயே தவிக்குது. டாக்டர்கள் சொல்கிறாங்க, அடிக்கடி எங்கள்கிட்ட வந்து சோதிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஞ்ஞானம் வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க, அறிவியல் வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அறிவு வளர்ந்ததா தெரியல. அறிவு வளரெல்லாம் வேண்டியதில்லை, அறிவு முன்னாடியே இருக்குது. இந்த அறிவை நம்ம பயன்படுத்தி கொள்ளாமல் போயிட்டோம். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி, நல்லா யோசிச்சு பாருங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி. இப்போ வாய்க்காலே ஓடலை, நேர பைப்பை போட்டு நேர செடிக்கிட்டே கொண்டு போய் சொட்ட விட்டுட்டாங்க. அது வெளியில் கூட படுறதில்லை அது. ஆகையினால புல் இல்லை, புல் இல்லாதனால மாடு இல்லை, மாடு இல்லாதனால பால் இல்லை, ஏர் இல்லை, எருவில்லை. ஒரு பெரிய சங்கிலி தொடர் மாதிரி துன்பங்கள் நம்மளை அப்படியே தழுவி நிற்கிது. நம்ம முன்னோர்கள் ஐயாயிரம் ஆண்டுகளாக கடைபிடிச்சி வச்சிருந்ததுனால இந்த நிலம் கெட்டு போகாமல் இருந்துச்சு. இந்த ஐம்பது வருஷத்துக்குள்ள அந்த நிலத்தை ஒன்றுக்காத நிலமாக மாற்றிருக்கிறோம். கவிக்கோ அவர்கள் சொன்னார்கள், எனக்கு வாய்ப்பு கிடைக்கும், நான் அவங்கள கூட்டிகிட்டு போய் நிலத்தெல்லாம் காட்டுறேன், எல்லாத்தையும் பூங்காவாக்குவோம்னு சொன்னார். எல்லாம் செஞ்சிருவோம்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அதை மறுபடியும் அவங்கள்ட்ட வந்து நினைவுபடுத்துகிறேன். நமக்கு செய்யறதுக்கு இந்த நாட்டில் நிறைய வேலைகள் இருக்கு. மற்ற விழாக்களில் பார்க்கும்போது இந்த விழாவில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சும்மா அங்கே இதெல்லாம் கிடையாது, சத்தம் சலசலப்பெல்லாம் கிடையாது, அமைதியாக இருக்குங்க, நிதானமாக இருக்குங்க, ஒரு அறவழியை கையில் எடுத்திருக்கீங்க. ஆகையினால மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், அறிவியல் வளர்ந்திருக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அறிவியலை வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தலையே. அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக மாறுகிறது, அதை அழிக்க முடியாது, ஆக்க முடியாதுன்னு சொல்லுது. Energy can neither be destroyed nor be created, it can be ஆல்டர்டுன்னு சொன்னோம். சூரியன்லேருந்து புறப்படும் போது அது நெருப்பாக இருக்குது, வர்ற வழியில் அது ஒளியாக இருக்குது. நம்ம தலையில் பட்டால் நெருப்பாகுது, இலையில பட்டால் அது குளுக்கோஸாக மாறுது. அதுதான் அறிவியல். அப்போது செடியானது சூரிய ஆற்றலை தான் அது சர்க்கரையாக மாற்றுது. ஆகையினால செடியையே ஆடுதுன்னா ஆட்டு உடம்புக்குள்ளே ஆற்றல் போகுது, மாடுதுன்னா மாட்டு உடம்புக்குள்ளே ஆற்றல் போகுது. அந்த இலதலையில் பூ காய்களை நம்ம தின்னோம்னா நம்ம உடம்புல ஆற்றல் போகுது. இவ்வளவுதானே இயற்கை. இதை மிக சிக்கல் மிகுந்ததாக்கி கப்பல்லேருந்து கொண்டு வந்து அந்த உப்பெல்லாம் மண்ணில் போடுறாங்க. கடைசியில் மண் வளமில்லாமல் போகும்போது அந்த பயிர் வந்து செழிப்பு இல்லாமல் போயிடுது. வளமில்லாத பயிரை பூச்சி நோய்கள்லாம் சாப்பிடுது. அந்த நேரத்தில் அது பூச்சி சாப்பிடுதேன்னு சொல்லி பூச்சியை கொல்றதுக்குன்னு சொல்லி ஒரு விஷத்தை கொண்டு போய் கொடுக்குறான். சரிங்களா?
கடைசியில் பூச்சியே கொள்றேன்னு பயிரில் விஷத்தை தின்னு தெளிச்சிட்டு நாம் விஷத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பெரிய நகரம், நம்ம தமிழ்நாட்டோடைய தலைநகரத்தில் இன்னைக்கு இருக்கேன். தலைநகரத்தில் இருக்கிற மக்கள் மத்தியில் நான் இதை பேசியிருக்கிறேன். ஆகையினால பொருத்தமாக அதிகாரத்தில் இருக்கிறவருடைய காதுக்கு இந்த செவி இந்த சொல் போய் சேருமானால் நம்ம நாட்டில் வந்தோன்னாக்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். விவசாயம் என்பது இன்னைக்கு எப்படி இருக்குன்னா நிலத்தை மலடாக்கிட்டு இருக்குது. உழவருக்கு வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்படி ஆகலை. செலவு கூடிக்கிட்டே இருக்குது, அதே வேகத்தில் வரவு கூடலை. உண்பவர்கள் உண்ணுகின்ற உணவெல்லாம் நஞ்சாவே இருக்குது. ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லி காட்டணும். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க. கோவை பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் சென்னையில் பேசினார். என்ன சொன்னார்? நான் திராட்சை பழம் திங்கிறதை விட்டு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொன்னார். உலகத்திலேயே மிகச்சிறந்த கனிகளில் ஒன்று அந்த திராட்சை கனி. அதை வேளாண் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் டாக்டர் ஜெயராஜ் சாப்பிட்றதை நிறுத்திட்டாருன்னா எல்லாரும் காது தீட்டிக்கிட்டு கேட்குறாங்க, ஏன்? அவர் சொன்னார், திராட்சை தோட்டத்தில் தொங்குது அந்த கொலை, அதில் யாரும் இந்த விஷத்தையே தெளிக்கலை. அவங்க அமுல் பால் பவுடர் டப்பாவில் தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சம் என்ட்ரின், கொஞ்சம் எக்கலாக்ஸு, கொஞ்சம் சுமத்தியான், கொஞ்சம் மாலத்தியான், கொஞ்சம் பாரத்தியான், கொஞ்சம் செவினு, கொஞ்சம் ஃபாலிடாலு, கொஞ்சம் ரோகாரு, கொஞ்சம் டாட்டா ரோகாரு, கொஞ்சம் நூவக்கரானு, கொஞ்சம் டமக்கரானு, கொஞ்சம் டைத்தேனு, கொஞ்சம் ஹினோசானு, கொஞ்சம் மானோகுரோட்டோபாஸு, கொஞ்சம் எண்டோசல்ஃபான், கொஞ்சம் குங்ஃபு, கொஞ்சம் கராத்தே எல்லாம் கொட்டி குச்சியால் கலக்கிட்டு ஒவ்வொரு திராட்சை கொலையில முக்கி முக்கி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எவ்வளவு தடவை செய்கிறான்னா பூத்ததுலேருந்து அறுவடைக்கு நூறு நாள், பதினாலு வாரம், பதினாலு தடவை முக்கி எடுக்கிறார். அதை பார்த்ததுலேருந்து துணைவேந்தர் திராட்சை பழம் திங்கிறதை நிறுத்தி விட்டாருங்க. அதை கேட்டதுலேருந்து நான் திங்கிறதை நிறுத்திட்டேன். ஆனால் யோசிச்சு பாருங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கனியை இப்படி நஞ்சாக்கி அப்படி அந்த இயற்கை நல்லதாக தான் கொடுக்குது. அதை நல்லதாக அனுபவிக்கிறதுக்கு இந்த அறிவு நிரம்பிய சமூகத்தில், அறிவு நிரம்பிய உலகத்தில் அதுக்கு ஒரு வழி இல்லாமல் போயிருக்குன்னா காரணம் நம்மள ரொம்ப பேர் விழிப்புணர்வு இல்லாதவர்களாக இருக்கிறோம். அந்த ஜப்பானிய விஞ்ஞானி ஒரு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி இறந்தார். அவர் பேர் மசானோபு ஃபுகோகா. அவன் உலகத்துக்கு வழிகாட்டிட்டு போயிட்டான். என்ன சொன்னான்னா, இங்கே பாரு, இயற்கையில் ஒரு விதி இருக்குது. அந்த விதி என்ன சொல்லுதுன்னா, இயற்கையை அழித்ததை திருப்பி அளிப்போம் சொன்னான். வேற ஒன்றும் வேண்டியதில்லை. இது ஒன்றை நம்ம கற்றுக்கிட்டோம்னா போதும், நாம் திரும்ப திரும்ப இந்த மக்களுக்கு வேணுங்கிற உணவை நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த இயற்கையை அழித்ததை திருப்பி அளிக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். அவர் என்ன செஞ்சாருன்னா, அந்த நெல் வயல்ல வைக்கோல் வளர்ந்துருக்குது, வைக்கோலோட தலையில வந்து கதிர் இருக்குது.
கதிருக்காக தானே நம்ம பயிர் பண்ணோம், வைக்கல நிலத்திலே திருப்பி கொடுத்துருவோம்னு சொன்னோம். அல்ல நிலத்தையே அடித்து தானியத்தை பிரித்து வீட்டுக்கு கொண்டு வர்றாரு. அடுத்த நாள் வைக்கல நிலத்திலேயே போய் பரப்பிடுறாரு. அவ்வளோதான், அந்த நிலம் தொடர்ந்து விளைஞ்சிக்கிட்டே இருக்கு. நாட்டில் இருக்கிற எல்லாத்த விட கூடுதலாக விளையுது, ஆகனால விளைஞ்சிக்கிட்டே இருக்கு. அவர்கிட்ட அந்த பத்திரிகை நிருபர்கள் கேட்டாங்க, உங்கள் விவசாயத்துக்கு என்னங்க பேர் வைக்கலான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஒன்றும் செய்யாத விவசாயம், டூ நத்திங் ஃபார்மிங்னு சொன்ன. இவங்க கேட்டாங்க, டூ நத்திங்னா ஒன்றும் செய்ய வேண்டாமான்னு கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார், நான் கூட சில காரியம் செய்கிறேன், இந்த அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் சொல்கிற ஒன்றையும் செய்யாத அப்படின்னு சொன்னார். இங்கே இல்லை, ஜப்பானில். நம்ம யாரும் விஞ்ஞானிகள் இருந்தால் நான் வருத்தப்படக்கூடாது, ஜப்பான்லேயே அதான் நிலைமை, விஞ்ஞானிகள் சொல்கிறத எதையும் செய்யாதேன்னு சொன்னார். அவங்க கேட்டாங்க, ஏன் அப்படி சொல்கிறீங்க? அவர் என்ன சொன்னார், உன் கையில் இருக்கிற நெல் நல்லா விளையாது, நான் கொடுக்குற நெல்லை நீ பயிர் பண்ணுன்னு சொன்னார். அந்த நெல்லை பயிர் பண்ணால் ஒரு முக்கால் முழந்தான் வருது. என்னையா நெல் வளரலையேன்னு கேட்டோம். அப்போ தான் சொன்னார், ஓன் குப்பைக்கு இது வளராது, கொஞ்சம் யூரியாவை போட்டால் வளரும்னு சொன்னார். யூரியாவை போட்டால் ரெண்டு மூணு வருஷம் விளைஞ்சது, அப்புறம் விளையலை. ஐயா யூரியாவையும் போட்டாச்சு, இப்போ செடி வளரலையேன்னு கேட்டோம். அப்போ தான் அவர் சொன்னார், யூரியா போட்டால் காணாது, சூப்பர் பாஸ்பேட்டை போடணும்னு சொன்னார். அது ரெண்டு வருஷம் விளைஞ்சது, அப்புறம் விளையலை. யூரியா போட்டாச்சு, சூப்பர் பாஸ்பேட் போட்டாச்சு, விளையலையேன்னு கேட்டாங்க. அப்போ தான் அவர் சொன்னார், இது ரெண்டும் காணாதான், பொட்டாசு போடணுமா பல்கலைக்கழகத்தில் சொல்லிட்டாங்க. இது மூணையும் போட்டாக்கா அப்புறமும் விளைய மாட்டேங்குது. என்னையா மூணையும் போட்டாச்சேன்னா சிங்கு பத்தாம போயிடுச்சு சொன்னோம். இது மாதிரி பூமியில் இருக்கிற ஒன்று ஒன்றா பத்தாம போயிட்டே இருக்குது. இந்த அவர் கொடுத்த விதையை நம்ம நட்ட பிறகு ஒன்றொன்னா பத்தாம போயிட்டே இருக்குது. இந்த பற்றாக்குறையில் வளர்ற அந்த செடியை பூச்சி திங்க வருது. என்னையா கண்டது கடையெல்லாம் போட சொன்னீங்க, கடைசியில் பூச்சி மேயுதேன்னு கேட்டோம். அப்போ தான் அவர் என்ன சொன்னார், இந்தாங்க இந்த மருந்தை கொண்டு போய் தெளிங்க, பூச்சி செத்து போகும்னு சொன்னார். இப்போ அந்த ஜப்பான்கார் நம்மளை நிறுத்துறார். வேற யாரும் இப்படி யோசிக்க வைக்கல, இந்த ஜப்பான்கார் மட்டும் நம்மளை யோசிக்க வச்சார். என்ன சொன்னார், பூச்சிகள் நமது நண்பர்கள் இல்லையா? பூச்சி நமக்கு தேன் கொடுக்கலையா? பூச்சி நமக்கு பட்டு கொடுக்கலையா? பூச்சி நமக்கு அரக்கு கொடுக்கலையா? பூச்சி பூ பூவா போகுதே, அப்புறம் தானே விதையே பிடிக்குது. பூச்சி செலந்தி பூச்சி வலை கட்டி வச்சிருக்குது, அதில் இன்னொரு பூச்சி வந்து சிக்குது, அதுதான் செலந்தி பிடிச்சி சாப்பிடுது. இந்த தட்டாம்பூச்சி செடி செடியாக போய் ஆராய்ச்சி பண்ணுது, அங்கே இருக்கிற புழு பூச்சியெல்லாம் தட்டாம்பூச்சி தான் பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுது. குளவி கூடு விட்டும் போது செடியில் இருக்கிற புழுவை கொண்டாந்து வச்சு தான் தான் முட்டையை அதில் போடுது, அதுக்கப்புறம் தான் குளவியே இனப்பெருக்கம் நடக்குது. அப்போ நமக்கு நன்மை செய்கிற பூச்சிகள்லாம் இல்லையா? தீமை செய்கிற பூச்சி மட்டும்தான் இருக்குதா? நீங்கள் விஷம் தெளிக்கும் போது தீமை செய்கிற பூச்சி மட்டும்தான் சாவுமா? இல்லை எத்தனை பறவைகள் இந்த பூச்சி பிடிச்சி திங்கிறதுக்காகவே இருக்குது. நீ பூச்சியை கொண்டுபிட்டீங்கன்னா அந்த பறவை பட்டி கிடந்து சாவாதா?
அப்படி ஒரு சிந்தனையை உலக அளவில் அப்படி லேசாக அப்படி திருப்பி வச்ச அந்த மசானோபு ஃபுக்குவோக்கா தான் எனக்கெல்லாம் முன்னோடியாக இயற்கை விவசாயத்தில் போயிட்டு இருக்கிறாரு. இந்த கருத்துக்களை தான் நான் மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் சொல்லும்போது என்ன சொல்கிறேன்னா, நண்பர்களே, இயற்கை அளித்ததை திருப்பி அளிப்போம். இப்போ கடவூரில் என்ன பண்ணோம்னாக்கா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக மக்கள் இந்த நிலத்தில் ஒன்றும் வராதுன்னு போட்டுட்டு போயிட்டாங்க. வேற எங்கேயோ போய் ஆழமாக போர் ஒன்றை போட்டு அதில் தண்ணி எடுத்து கரும்பும் மரவள்ளி கிழங்கும் பயிர் பண்ணுறாங்க. கரும்பையும் மனுஷன் திங்கலாம், மரவள்ளியும் மனுஷன் திங்கலாம். ஆனால் திங்கிறதுக்காக அவங்க பயிர் பண்ணலை, அதை நேராக ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிடுறாங்க. சரி, நாங்கள் அவங்க விட்டுட்டு போன நிலத்தை வாங்கி அதை மறுபடியும் உழுது, மழை நேரத்தில் ரெண்டு தடவைக்கு மூணு தடவையாக உழுது மேட்டு பாத்திகளாக போட்டுடுறோம். இந்த சாலை ஓரத்தில் இந்த பதர்லாம் கொட்டி வச்சிருக்கிறாங்க. எள்ளு செடியோட பதர் கிடக்கு, கம்பு செடியோட பதர் கிடக்குது, சோள செடியோட பதர் கிடக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வீட்டில் மாடு இல்லை, அந்த மக்களுக்கு களம் இல்லை அடிக்கிறதுக்கு. தார் சாலையில் பரப்பி வச்சு அந்த காரு போகும்போது, பஸ்ஸு போகும்போது, அந்த லாரி போகும்போது அந்த சக்கரம் அரைச்சி அந்த தானியத்தை பிரித்து அதை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. சக்கையை அதுக்கு தூக்கிட்டு போனாங்கன்னு ரோட்டில் போட்டு போயிட்டாங்க. நாங்கள் நினச்சோம், அந்த ஜப்பான்கார் சொன்னாரே இயற்கை அழித்து திருப்பி அழிப்போம்னு. நாங்கள் அதை வண்டி வச்சு அள்ளிட்டு வந்து எங்கள் தோட்டத்தில் எல்லாத்தையும் பரப்பிட்டோம். திடீர்னு ஒரு நாள் மழை பெய்யுது, மூணு நாள் கழித்து பார்த்தா எங்கள் தோட்டத்தில் கம்பாக வளர்ந்து நிற்கிது, எல்லாம் வளர்ந்து நிற்கிது, சோளமாக வளர்ந்து நிற்கிது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. நாங்கள் விதையே போடலை, பதறத்தான் கொண்டு போய் போட்டோம். அந்த மக்களுக்கு களமும் மாடும் இல்லாதனால அவ்வளவு விளைஞ்சதை வந்து பதரோடு சேர்த்து போயிடுச்சு. அது சரியாக பிரிக்காமல் போயிடுச்சு. நாங்கள் பதற இல்லையாந்து போடும்போது பதரில் இருந்த செடியெல்லாம் முளைச்சி வளர்ந்து எங்களுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. விவசாய நிலத்துல இருந்த விட கூட காய்ச்சிக்கிட்டு. இயற்கை வழியது, அதை கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம், நம்ம அனுபவிச்சு பார்க்குறோம். அப்போது இயற்கையை வந்து நம்ம மட்டும் பாழ்படுத்தாமல் நம்ம அனுபவிக்க கற்றுக்கிட்டோம்னு சொன்னால் வேணுங்கிறதெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கலாம், விஷம் இல்லாதெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவு. உலகத்தில் வீணானதுன்னு எதுவுமே கிடையாது. இறைவனுடைய படைப்பில் வீணானதுன்னு எதுவுமே கிடையாது. நமக்கு வேண்டான்னு கழிக்கிறது தான் மாடுகளுக்கு தீவனமாக கொடுத்தோம். மாடு வேண்டான்னு கழிக்கிற இந்த சாணியத்தான் அந்த வண்டு சாப்பிடுது. வண்டோடைய புழுவை கோழி சாப்பிடுது. அந்த கோழி வேண்டான்னு கழிக்கிறத பாக்டீரியாவும் ஃபங்கஸும் காளானும் சாப்பிடுது. அது எல்லாத்தையும் சேர்த்து மண்புழு விழுங்குது. அந்த மண்புழு வாழ் வழியாக கழிவு வெளியில் வருது. அதை தண்ணியில் கரைச்சி அந்த செடி உறிஞ்சுது. நமக்கு தக்காளி பழம் வந்துச்சு, நெல் வந்துருச்சு, கோதுமை வந்துருச்சு, ஆப்பிள் வந்துருச்சு, ஆரஞ்சு வந்துருச்சு, எல்லாம் வந்து சேர்ந்துச்சு. இதை உணவு சங்கிலின்னு சொல்கிறோம். இந்த உணவு சங்கிலியில் ஒரு கணை இப்படி அறுந்து போச்சுன்னா சங்கிலியே உபயோகம் இல்லாமல் போயிடுச்சு. அது மாதிரி இந்த வெளிநாட்டிலேருந்து வந்த அமெரிக்காக்காரர் என்ன சொல்லி கொடுத்தாரு, எதுக்கியா இவ்வளோ ஒரு வைக்கோல், உனக்கு நெல் தானே வேணும் அப்படின்னு நெல்லோட வைக்கலை குறைச்சிட்டு வைக்கலை முக்கால் முழமாக்கிட்டு நெல்லை கூட காட்டி விட்டாரு.
வைக்கல் இல்லாதனால மாடு இறைச்சி கடைக்கு போயிடுச்சு. அந்த உணவு சங்கிலியில் ஒரு கண்ணி போயிடுச்சு, எல்லாம் அறுந்து கிடக்கு. நான் உங்களோட இவ்வளோ நேரம் பேச சந்தர்ப்பம் கிடைச்ச கொடுத்ததுக்காக என்னுடைய சந்தோஷத்தை தெரிவித்து, நீங்கள் எல்லாம் நல்ல உணவு சாப்பிடணும், இந்த நாட்டில் நல்ல நேரம் வரணும், என் சிந்தனையை வந்து எல்லா வயல்கள்லையும் பரவணும், எல்லா மக்களுக்கும் நம்ம ஆடு மாடு உட்பட கோழி உட்பட நஞ்சில்லாத சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோம்னா தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஒற்றுள் எல்லாம் தலை அப்படி சொன்னாங்க. பல மனுஷெல்லாம் செல்ல பல உயிர்களும் சாப்பிடணும். அப்போ அந்த ஈயும் எறும்பும் கரையானும் பறவையும் எல்லாம் சாப்பிட்டாதான் அந்த செடி கொடி மரமெல்லாம் இருந்ததுன்னு சொன்னாக்கா நமது ஒரு நோயற்ற வாழ்வை வாழ்வோம், ஒரு அமைதியான ஒரு சமாதானம் எங்கே பார்த்தாலும் நிலவணும் அப்படின்லாம் வேண்டி எனக்கு வாய்ப்படுத்தவர்களுக்கு மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.